தமிழ்நாட்டை பொறுத்தவரை தந்தை பெரியார் வழியிலே வந்த நாங்கள் இந்த இந்தியாவிலே எல்லா நாட்டிலும் எல்லா மாநிலங்களிலும் அந்த மக்கள் தங்களுடைய சாதி பெயரை இணைத்துக் கொள்வார்கள். தமிழ்நாட்டிலே மட்டும்தான் சாதி பெயரை யாரும் இணைத்துக் கொள்வதில்லை, தங்களுடைய பெயரோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். மற்ற நாயுடு இருப்பார், நாயர் இருப்பார், ரெட்டி இருப்பார், இப்படி கவுடா இருப்பார், இப்படி எல்லோரும் தங்களுடைய சாதி பெயரை இணைத்துக் கொள்வார். தமிழ்நாட்டிலே பெயர் தான் இருக்கும், பட்டம் இருக்கும், அவர்கள் பக்கத்திலே அவர்கள் க படித்த பட்டம் இருக்கும். இப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கிய பெருமை தந்தை பெரியார். இதற்கு காரணம் இடஒதுக்கீட்டு முறையை முதல் முதலில் அறிமுகப்படுத்தியது தமிழ்நாடு. வெள்ளையர் ஆட்சி காலத்திலேயே இடஒதுக்கீடு முறை இங்கே நடைமுறைக்கு வந்தது. இப்பொழுது போராடி பெற்றிருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடு உரியவர்களுக்கு போய் சேர்கிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்றால் சாதிய கணக்கெடுப்பு வேண்டும். எந்த சாதியிலே படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், எந்த சாதியிலே படித்தவர்கள் குறைவாக இருக்கிறார்கள் என்று பார்த்து அந்த சாதி மக்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்றால் அந்த எண்ணிக்கை தெரிந்தால்தான் செய்ய வேண்டும் என்று பேசுகிறேன். அந்த பேச்சு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது.